இப்ப இந்த Nithyananda Thavam எப்படி செய்யறதுங்கிறத இப்ப பாக்குறோம். தயவு செய்து உங்களுடைய இல்லத்தில் தவத்திற்குண்டான ஒரு என்ன சொல்ற ஒரு நிலையை, நல்ல நிலையை ஏற்படுத்திங்க. ஒரு 5 நிமிஷம் மீறினா 10 நிமிஷம் கூட போகாது. அந்த நிமிஷத்துக்குள்ள யாரும் உங்களை வந்து தொந்தரவு பண்ணாத அளவுக்கு ஒரு தனியாக ஒரு நிமிஷம் ஒதுக்கி உங்களுக்கு தர்றேன். நல்ல அமைதியான முறையில நல்ல நேரம் உட்கார்ந்து ஏற்பாடு பண்ணி அமர்ந்திருக்கும் இடத்தில் ஒரு அமைதியான சூழ்நிலையை ஏற்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், ஆசான் அருட்தந்தை Vethathiri Maharishi அவர்களுக்கு வணக்கம். இப்போ நீங்க மூலாதாரத்தை முதல்ல ஸ்பாட் அவுட் பண்ணணும். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேங்க, இன்னொரு ஞாபகம் மூலாதாரத்தை அமைதியா ஸ்பாட் அவுட் பண்ணுங்க. உங்க ஆசன வாயிலிருந்து ஒரு இன்ச்சு மேல இந்த முதுகுத்தண்டு முடிகிற இடத்துல தொடுற அந்த புள்ளியில தொடும். உங்களுடைய இனக்குறிக்கு நேரா பின்னாடி இந்த இடத்துலதான் மூலாதாரம் இருக்கு. ஒரு சின்ன பை, விந்து பை, அந்த இடத்த அப்படியே ஞாபகம் பண்ணிக்கோங்க. மூலாதாரத்துல ஞாபகப்படுத்தி கொஞ்ச நேரம் அப்படியே அந்த மூலாதாரத்துல நில்லுங்க. இந்த மூலாதாரத்துலதான் தண்டு வடத்தை ஒட்டி இருப்பதால் அந்த தண்டு வடத்துல மையத்துல, நடு மையத்துல மறைபொருள் நாடி, சுழுமுனை நாடி, இது ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கேன், திருப்பி திருப்பி சொல்வதற்கு நேரம் இல்லை, அதனால அதை புரிஞ்சுக்கங்க. சுழுமுனை நாடி வழியாக மூச்சு அப்படியே தொட்டுக்கிட்டு இருக்கிறத அப்படியே நேரம் பாருங்க. இப்போ மூலாதாரத்தில் இருக்கின்ற அந்த தொட்டுக்கிட்டு இருக்கு இல்லையா, அதுல இருந்து அப்படியே மூச்சை மெதுவா இழுத்துக்கிட்டு அப்படியே அந்த சுழுமுனை நாடி முதுகுத்தண்டு மையத்துல அமைந்திருக்க சுழுமுனை நாடி வழியாக அப்படியே உச்சிக்கு வாங்க. உச்சிக்கு வரும்போது மூச்சை இறக்குறோம் இல்லையா, அப்படி மூச்சை இறக்கும் போது அப்படியே அந்த தலை, முகம், கழுத்து, தோள், கைகள், முதுகு, மார்பு, வயிற்று, பின்பக்கம், இடுப்பு அப்படியே பிரிஞ்சு நேரா வந்து மூச்சு உங்க மூச்சை விடுற அளவுக்கு வந்த உடனே பாதத்துக்கு வந்துருங்க. பாதத்தை அப்படியே இது பண்ணுங்க. பழையபடியும் திரும்ப மூச்சை மூலாதாரத்துல இருந்து இழுங்க, மறந்துடக்கூடாது. திரும்ப மூலாதாரத்துல இருந்து மூச்சை அப்படியே மெதுவா இழுங்க. தலை உச்சிக்கு போங்க. போனவுடனே தலை உச்சியில இருந்து அதை அப்படியே பரப்புங்க. மூச்சை விட்டுக்கிட்டே மெதுவா உடல் முழுவதும் அப்படியே பரப்பிக்கிட்டு பாதம் வரைக்கும் வாங்க. இங்கு மன இயக்கம் தான் ரொம்ப முக்கியம்.
பாதத்துல வந்து மூச்சு முடிஞ்ச உடனே திருப்பி மூச்சை இழுக்கும் போது மூலாதாரத்திலிருந்து மூச்சை இழுங்க. அப்படி ஒவ்வொரு தடவையும் மூலாதாரத்திலிருந்து தான் மூச்சை இழுக்கணும். துரியத்துல போய் தலை உச்சியில போய் நின்ன உடனே பழையபடியும் அப்படியே விடும் பொழுது உடல் முழுவதும் பரவணும். இங்குதான் மகரிஷி சொன்னனுடைய அந்த நுணுக்கத்தை நம்ம கடைபிடிக்கணும். மூலாதாரத்துல இருக்கிற சூக்கும சரீரத்தை சுழுமுனை நாடி வழியாக தலை உச்சியில் ஒடுக்குறோம், ஒடுக்கி நிக்கிறோம் தலை உச்சியில. அந்த உச்சியில ஒடுக்கி நின்றுட்டு மூச்சு விடும் பொழுது அந்த அப்படியே விரிஞ்சு பாதம் வரைக்கும் வர்றோம். அப்படியே உடலை பூரா பார்த்து விரிகிறோம். உயிர் சக்தியை மூலாதாரத்திலிருந்து துரியத்தில் சுருக்கியும் துரியத்திலிருந்து அதே உயிர் சக்தியை உடல் முழுவதும் விரித்து பாதம் வரை வருகிறோம். இதுதான் தவ நுணுக்கம் இதனுடைய. இதே மாதிரி கொஞ்ச நேரம் செய்யுங்க. ஏன் நீங்க செய்ய செய்ய என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, உடல் செல்கள் அனைத்தும் ஜீவகாந்தத்தினுடைய தெளிவு பெற்று ஒரு ஆனந்த நிலையான ஒரு நிலையை உங்களுக்கு உங்கள் மனதில் ஏற்படும். இப்படி நீங்க செய்ய செய்ய மூலாதாரத்தில் இருக்கின்ற ஜீவகாந்த சக்தியை மூச்சை இழுத்துக்கொண்டே தலை உச்சிக்கும், தலை உச்சியிலிருந்து அந்த மூச்சை விரித்து கொண்டே பாதம் வரைக்கும் வரும் பொழுது அது உடல் செல்கள் அனைத்தும் தெளிவு பெற்று ஆனந்தமான ஒரு நிலையை உங்க மனதிற்கு உண்டு பண்ணும். இந்த நிலை ஏன் நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், 10 நிமிடம் ஒதுக்கியிருக்காரு மகரிஷி. நம்ம 10 நிமிடம் ஒதுக்க வேண்டாம், நான் அந்த நுணுக்கங்களை மட்டும் கொடுத்துட்றேன். நீங்க தனியா செய்யும் போது 10 நிமிடங்களுக்கு அதை எடுத்துக்கணும். இப்ப எல்லாம் இழுத்துட்டு ஜீவகாந்தத்தை மூலாதாரத்திலிருந்து இழுத்துட்டு போய் சுருக்கி அங்கிருந்து விரிச்சு அப்படியே பாதம் வரைக்கும் வந்து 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 ஜீவகாந்தம் ததும்பி நிற்குது. இந்த நிலையை இப்போ இந்த நீ உங்க உடம்பு ததும்பி நிற்கின்ற இந்த ஜீவகாந்த நிலையை பேரானந்த நிலையா மாற்றணும். அந்த மாற்றணும். அதுக்கு என்ன செய்யணும்னா நாம் இறைநிலையோடு ஒன்ற வேண்டும்ங்கிறாரு. எப்படி இறைநிலையோடு ஒன்ற வேண்டும் என்பதை நான் இப்ப சொல்லிக்கொண்டே வர்றேன். என்னுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு அமைதியா மூச்சு போறது அந்த இதெல்லாம் நிறுத்திருங்க. மூச்சை இழுக்கிறது போறதெல்லாம் நின்றுட்டோம். நின்றுட்டு அமைதியா உங்க உடலை பார்த்துக்கிட்டே என்னுடைய பேச்சை காதுகள்ல வாங்கி அந்த அர்த்தத்துல உள்ளுணர்வா வந்துகிட்டே இருங்க கூட. அதுதான் ரொம்ப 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 முக்கியம். இதுதான் இந்த நித்தியானந்த தவத்தின் முக்கியமான தவ நுணுக்கம் என்பதை நீங்க மறந்துடக்கூடாது. நல்லா உங்க உடலையே பார்த்துக்கிட்டு இருங்க.
பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த உடலில் ததும்பி நிற்கின்ற அந்த ஜீவகாந்த ஆற்றலை இறைநிலையோடு ஒன்றை விட்டு பேரானந்தம் அடைய போறோம். இப்போ அப்படியே நான் சொல்றதை கேட்டுட்டே வாங்க. எல்லாரும் தவறுதலா மூச்சை மேலேயே இழுக்கிறதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். சாதாரணமா மூச்சு நடக்கிற மாதிரி வச்சுட்டு உங்க உடலையே கவனிச்சுட்டு நான் சொல்றதையே காதுக்குள்ள வாங்கி உள்ளுணர்வா பெறுங்க. இறைநிலையின் நுண்பகுதியான இறைத்துகள் கூடி விண்ணாகி விண்ணின் அடர்த்தி நிலை கொப்ப ஐம்பூதங்களாகி அவை இணைந்து கோள்களாகி பிரபஞ்சமாகி ஐம்பூதங்களின் இசைவு இணக்கத்துக்கு ஏற்ப உயிர்கள் தோன்றி அந்த உயிர் ஓர் அறிவு முதல் ஆறாவது அறிவாக மனித மனம் வரை இறைநிலையே வந்துள்ளது என்ற தெளிந்த அறிவு பெறும் இப்பொழுது நீங்க பெற்றுக்கொண்டிருக்கிற இந்த ஞானமே பிரம்ம ஞானம். இறைநிலையினுடைய செய்கையையும் இறைநிலையினுடைய நியதிகளையும் நீதிகளையும் அறிந்து பேரானந்தம் அடைவதுதான் இப்பொழுது நாம் செய்து கொண்டிருக்கின்ற இந்த நித்தியானந்தத்தினுடைய ஒரு நுணுக்கமான ஒரு நிகழ்வு. பேராற்றலும் பேரறிவும் கொண்ட சுத்தவெளியே தன் மாற்றத்தால் எண்ணிலடங்கா தோற்றங்களாகவும் உயிர்களாகவும் உயர்நிலையில் மனிதனும் மனிதனாக மனித மனமாக வந்துள்ளது என்பது அப்படியே கொஞ்ச நேரம் நினைங்க. இந்த இறைநிலையே எண்ணிலடங்கா தோற்றங்களாய் வந்து நாம மனித மனமாக இறுதியில் வந்திருக்கிறோம் அப்படிங்கிறத அப்படியே கொஞ்ச நேரம் நினைங்க. இதுதான் இறைவனை நினைச்சு பேரானந்தம் அடையக்கூடிய நிலையில நான் சொல்லிட்டு வரேன். இந்த பேரறிவானது பிரபஞ்சத்தில் உள்ள சடப்பொருள்களிலும் உயிர் உள்ள பொருள்களிலும் மனிதன்களிலும் அறிவாக விளங்குகிறது, அமைத்திருக்கிறார். சடப்பொருளுக்கும் அறிவு இருக்கிறது, உயிருள்ள பொருள்களுக்கும் அறிவு இருக்கிறது, மனிதனாக வந்த நமக்கும் அறிவு அதனுடன் மேலோங்கி நிற்கிறது என்பது இது இறைவனுடைய செய்கையே என்று நினைப்பாருங்க. எப்படி இந்த செய்கை வருதுன்னு பாருங்க. சடப்பொருள்களில் அந்த பேரறிவு நினைங்க, அந்த பேரறிவு பிபிஆர் பேட்டர்ன் வடிவம், பிரிசிஷன் துல்லியம், ரெகுலாரிட்டி இயக்க ஒழுங்கு. இந்த நிலையில வந்து சடப்பொருள்கள்ல அந்த பேரறிவு இங்க அறிவாக வந்து கொண்டிருக்கிறதுன்னு அப்படியே நினைங்க. அதாவது உயிரற்ற பொருள்களில் வடிவமாகவும் துல்லியமாகவும் இயக்க ஒழுங்காகவும் வந்திருக்கிறது அப்படிங்கிறத அதை நினைச்சிட்டு அப்படியே அப்படியே அதிலேயே நில்லுங்க. இது சடப்பொருள்கள்ல அந்த இறைநிலையிலிருந்து வந்த அறிவு இயங்குகின்றது. அதே அறிவு உயிர் நிலைகளில் வரும்போது ஏற்கனவே சொல்லப்பட்ட உணர்வு, அதாவது ஏற்கனவே சொல்லப்பட்ட வடிவம், துல்லியம், இயக்க ஒழுங்கு, இதை சேர்த்து மேற்கொண்டு மூன்று சேர்ந்திருக்கிறது. அது பிபிஆர் பிளஸ் சிஇடி, அதாவது காக்னிஷன் உணர்வு, எக்ஸ்பீரியன்ஸ் புரிதல், டிஸ்கிரிமினேஷன், பிரித்துணர்தல். அந்த ஜட பொருள்கள் இருக்கின்ற அந்த வடிவம், துல்லியம், இயக்க ஒழுங்கோடு சேர்த்து உணர்வு, துய்தல், பிரித்துணர்தல், அதாவது காக்னிஷன், எக்ஸ்பீரியன்ஸ், டிஸ்கிரிமினேஷன், இந்த மூன்றும் சேர்ந்து உயிர் பொருள்களில் விளங்குகிறது அந்த அறிவு அப்படிங்கிறத எவ்வளவு அருமையாக விளங்குகிறது அப்படின்னு சொல்லி அப்படி அதுல நினைச்சு அப்படி கொஞ்ச நேரம் அப்படியே நினைச்சு அதுல ஆனந்தப்படுங்க. இது போக மனிதனாக வந்த உடனே அந்த பேரறிவு எப்படி இங்கு அறிவாக வேலை செய்ததுன்னா, ஏற்கனவே சடப்பொருள்களில் இருந்த அந்த வடிவம், துல்லியம், இயக்க ஒழுங்கும், உயிர்களில் இருந்த உணர்வு, துய்தல், பிரித்துணர்வும் சேர்ந்து நமக்கு அதிகமாக என்ற இரண்டு இதுகளை கொடுத்திருக்கிறது. அதுதான் SRGR என்பது செல்ஃப் ரியலைசேஷன் என்று சொல்லப்படுகிற தன்னை உணர்தல், காட் ரியலைசேஷன் என்று சொல்லப்படுகின்ற இறை உணர்தல். இந்த இரண்டும் வந்து எப்படி அந்த அறிவு, அந்த பேரறிவானது பிரபஞ்ச தோற்றங்களில் உண்டாகி அந்த தோற்றங்களிலும் அறிவு இருக்கிறது, அந்த தோற்றங்களால் ஆன அந்த உயிர்களிலும் அறிவு இருக்கிறது. அந்த உயிர்களிலிருந்து அதிகமாக மனித மனம் வரை விரிந்து வந்த, அது சொல்லுவார்ல, பரிணாமத்தில் கடைசியாக பூத்த அருமையான அற்புதமான மலர் மனித இனம் பாருங்கள். அந்த மனித இனத்தில் இந்த உணர்வு எப்படி இருக்கிறது, அறிவு எப்படி இருக்கிறது என்பதை வந்து மூணையும் அப்படியே கொஞ்சம் நினைச்சு பார்த்து நினைச்சு பார்த்து அப்படியே வாங்க. இவ்வளவு அதிசயங்களையும் அந்த பிரபஞ்சமே, அந்த பிரபஞ்சத்தில் உண்டான சடப்பொருள்களிலும் உயிர்களிலும் மனிதர்களிலும் கொடுத்திருக்கிற அந்த அறிவை அப்படியே நினைச்சு கொஞ்சம் நேரம் இருந்தீங்கன்னா அந்த இறைவனுடைய அந்த ஒரு இது உங்களுக்கு தெரியும். இதையே நினைத்து, இந்த மூன்றை நினைத்து நினைத்து அந்த பேரறிவு அதே ஆட்சி இங்கு செய்வதை மனம் ரசித்து தன்னை உணர்ந்து பரவசம் அடையுங்கள். அப்படியே மனசுல நின்று பரவசம் அடையணும். அதனாலதான் இந்த 10 நிமிஷம் உங்களுக்கு கொடுத்திருக்காரு இறைவனோட ஒன்றுன்னு. இறைநிலையினுடைய செய்கைகளையும் நியதிகளையும் நீதிகளையும் அறிந்து பேரானந்தம் அடைவதுதான் இந்த இடத்தில் நாம் நித்யானந்தத்தில் மகரிஷி 10 நிமிடம் நமக்கு இதை நினைக்க சொல்லி கொடுத்திருக்கிறார். அதை கண்டிப்பா நம்ம செய்யணும். இந்த உணர்விலே இப்படியே இருந்து கொண்டு இது மாதிரி இன்னும் நிறைய என்னென்ன இயற்கை வளங்கள் என்னென்ன எல்லாம் கொடுத்திருக்குங்க அதையும் நினைக்கலாம். இப்ப சுருக்கமாக சொல்லும் போது இந்த உணர்விலேயே இருந்து கொண்டு அந்த தெய்வீக ஆற்றலே என் வயமாகட்டும் என்று எண்ணத்தோடு உடலை அப்படியே கவனிச்சு கலக்க விடுங்க, கலக்க விடுங்க. அது அந்த கலக்க விடுறதுக்கு தான் அந்த 10 நிமிஷம் உங்க உடலையே எண்ணி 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 நினைச்சு இந்த இதை பேரானந்தத்துல இறைநிலையோடு இணைந்து பேரானந்தம் அடைவதற்காக அவர் சொல்லியிருக்கிறார் இந்த இடத்தை. இந்த உணர்விலே இருந்து கொண்டு அந்த தெய்வீக ஆற்றலை என் பயமாகட்டும் என்று எண்ணத்தோடு உடலை கவனிக்கும் போது அப்படியே அந்த பேரானந்தம் உங்க உடம்புக்குள்ள அப்படியே தகுந்து ததும்பி நிற்கும் பாருங்க. வான்காந்த ஆற்றல் நம் ஜீவகாந்த ஆற்றலோடு இந்த நேரத்தில் நீ நினைக்கின்ற, நினைத்து சொல்லுகின்ற, மனதில் நினைக்கின்ற இந்த நேரத்தில் வான்காந்த ஆற்றல் நம் ஜீவகாந்த ஆற்றலோடு கலப்புறும் ஆன்மீக அறிவு கொண்ட தவம். இந்த தவம் ஆன்மீக அறிவு தலைத்து ஓங்கும்.
இப்படியே சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு நிலையில உடலில் ஒரு ஆனந்தமயமான நிலை ஏற்பட்டு உடலில் உள்ள அனைத்து மையங்களும் இயக்கம் பெற்று திகழும். சிறிது நேரம் உடலையே நினைத்து அப்படியே கொஞ்ச நேரம் நில்லுங்க. பேரானந்த நிலை. இந்த பேரானந்த நிலையை நீங்க நினைச்சு நினைச்சு நினைத்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் நீங்கள் ஞானம் அடைந்து விட்டால் அதே அந்த பேரானந்த நிலை உங்களுக்குள் வேறு வேறாக வேறு வேறாக உங்கள் அறிவுக்கு ஏற்ப உங்கள் பயிற்சிக்கு ஏற்ப அது திகழ்ந்து மாறிக்கொண்டே இருக்கும். நம்ம இறைநிலையானது என்னென்ன செய்கிறது என்று அதை உணர்வதுதான் இந்த நித்தியானந்தம். அதுதான் இந்த நித்தியானந்த தவத்தினுடைய நுணுக்கம் என்பதை கூறிக்கொள்கிறேன். தவத்தை நிறைவு செல்கிறோம். தன் வாழ்த்து. அருள் பேராற்றலின் கருணையினால் உடல்நலம் நீலாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெய்ஞானம் பெற்று ஓங்கி வாழ வேண்டும். அருட்பேராற்றலின் கருணையினால் உடல்நலம் நீலாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெய்ஞானம் பெற்று ஓங்கி வாழ வேண்டும். அருட்பேராற்றலின் கருணையினால் உடல்நலம் நீலாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெய்ஞானம் பெற்று ஓங்கி வாழ வேண்டும். நல்ல உடம்புல Nithyananda Thavam செய்து அருமையாக இறைநிலையோடு இணைந்து உடம்ப நல்லா வச்சிருக்கீங்க. இந்த நேரத்துல வாழ்த்து நமக்கு சொல்லிட்டோம். அடுத்தது நம்ம வாழ்க்கை துணைவர்கள் நினைச்சு மனசுல நினைச்சு வாழ்க வளமுடன் வாழ்த்துங்க. 3 தடவை வாழ்த்துங்க. மக்கள் செல்வங்களை வாழ்த்துங்க. உடன் பிறந்தோர்களை வாழ்த்துங்க. மகரிஷி அருளிய இந்த வேதாத்திரியத்தை வாழ்த்துங்க. இன்று விண்ணலை வழியில் தவம் செய்து கொண்டிருக்கும் எல்லோரையும் வாழ்த்துங்க. அவர்கள் குடும்பங்களையும் வாழ்த்துங்க. நம் மனதில் அமைதி நிலவட்டும். நம்மை சுற்றிலும் அமைதி நிலவட்டும். இந்த உலகம் முழுவதும் அமைதி நிலவட்டும். அமைதி, அமைதி, அமைதி.
வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள். வாழ்க.